மண்டை குழம்பு வைக்கட்டுமா? ம், உனக்கு கொடுத்துட்டாலும் அப்படி சாப்பிட்டுருவேன். போடா முதல்ல எந்திரிச்சு.
இங்கே ஆளுக்காமி ஆ சொல்லியாத சரங்கு வச்சிருந்தேன்.
ஏய் ராமதாஸ், என்ன பண்ற? ம், சிறங்கு தின்ற அந்த கை முன்னாடிக்கு கடன் சொல்றாங்க, செவரால் பேசுற.
ஆமா, வகுத்துல போய் சொல்லி உனக்கு தான் உனக்கு தான் எனக்கு நூறுரூவா கொடுத்தோம்.
என் வீட்டுக்கார பார்த்தீங்களா?
வீட்டுக்காரரா?
ஆ,
புருஷனை காணுமா இல்லை வீட்டுக்காரனா?
வீட்டுக்கார பார்த்தீங்களான்னு கேட்டேன்.
நானே என் அப்பாட்டியை காண தேடிக்கிட்டு
உன் அப்பாட்டி நெஞ்ச அடைக்குதுடா சாமி. ஆ, அதில் பாருங்க.
ஏற்பாடு பண்றியா?
ஆமா, இனிமே அந்த வேலை தான் பார்க்கணும் உனக்கு. ஆ, பண்ணி விடுறேன், பிரச்சனை இல்லை. எங்க வீட்டுக்காரர் இருக்காரு, உத்தம புத்திரர், ஒரு சொல் வாசகர்.
அப்புறம்
எதை சொன்னாலும் ஆமா சாமி போடுவார்.
ஆ ஊம் போடுவானா?
அப்படிப்பட்ட மனுஷன். ஆனா அந்த ஆள் பழக்க வழக்கம் சரியில்லை.
என்ன செய்யறேன்?
அவனை கட் பண்ணி விட்டு, அந்த ஆளை கட் பண்ணி விட்டுட்டு வேற மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணலாம்னு இருக்கிறேன்.
எதை அப்படி சொல்லு. எண்ணெய் சேர்த்துக்க. வேற மாப்பிள்ளை என்ன மஸ்துக்கு நான் இருக்கேல.
நீ எப்படி இருக்கிற?
ஆ இருக்கவா?
ம், என்ன இந்த புருஷன்லாம் இருக்கக்கூடாது, நம்மளுக்கு பிடிக்கல.
இந்த அந்த அந்த கழுவங்கலையை விடாத, இன்னைக்கு தான் சான்ஸ்.
டைவர்ஸ்னா நீ ஏன்டா பல்ல பழத்துக்கிட்டு கிடக்குற?
இன்னும் என்ன பல்லு போய் கால்வா பாரு.
இல்ல, டைவர்ஸ்னோடனே நீ பல்ல பழக்கிறியே எதுக்குன்னு கேட்கிறேன். நீ சொல்லி பார்க்கவா? நடந்து வரவே நாலு நாள் ஆகும், சோளம் விதைக்கையில அப்படின்னு. அவன் இந்த இடத்தை விட்டு எந்திரிச்ச பாத்துக்க. ஏய் ராமதாஸ், என்னன்னே தெரியாது.
ம் ம் ஆக்கிறத மட்டும் விட்டுறாத.
உம் ராமதாஸ்,
ஆ
வாழ்க்கைங்கிறது ஒரு கம்பி மாதிரி. அந்த கம்பியை நம்ம வளையாம பார்த்துக்கணும்.
என்கிட்ட ஒரு கம்பி இருக்கு, ராணாட்டா.
உன் கம்பியை கொண்ட இவன் ஜம்முவா கூட ஜம்முராஜாட்ட கூட அவன் வளைச்சு விடுங்க அந்த கம்பியை. ஆமா, எனக்கு பத்து வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி, ஒரு புள்ள கிடையாது.
என்னாச்சு?
பார்த்துக்க, பிள்ளையெல்லாம் பார்த்து என்னை காரிக்கு துப்புதுங்க.
என்கிட்ட வந்து என்னத்த நான் அஞ்சாறு பிள்ளை.
கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆச்சே, ஏன்னா இன்னும் புள்ள பெக்காம இருக்கிறியே அப்படி காரிட்டு இதுல துப்புறாங்க, மூஞ்சில துப்புறாங்க.
ஆ எதுல? சங்கிலையா?
அப்பத்தான் ஒரு முடிவு பண்ணேன், பத்து பிள்ளையும் ராமதாஸ் மாதிரியே பெப்பேன்னு உறுதி கூட்டிட்டு வந்திருக்கிறேன்.
உனக்கு தான் வெட்டிட்டாங்களே என்னம்மா?
நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது, நீ என்னை இம்மிடியட்டா மாசமாக்கி ஆகணும்.
சரி, நாளை பின்ன பார்ப்போம்.
அதுக்கு நாளை பின்ன வாஸ்து பாக்குறியா? ஓ கடவுளை ராஜினால.
ஏய் செல்வம், இங்கதான் இருக்கியா?
ம்,
சாப்பிட்டியாடா? எங்க?
தலை ஒக்கவனை வீட்டுல வச்சு எப்படிடா பாக்குறாங்க? ஏய் கிழட்டு தாயலி மேனு, ஏய் விஜய், ஏய் உனக்கு நான் மட்டும் உன் பொண்டாட்டியா இருந்தேன்னா உன்னை இப்படி உட்கார வச்சுக்க மாட்டேன்டா.
ஏழை சோத்துல பால் தாயில வச்சு கொள்ள.
போன குண்டி. ஆமா சந்தா இருக்கிறார்.
உன் வயசுக்கு கணேஷ் கணேஷ் வேலை போடுற.
கணேஷ் போயல தள்ளு, உருட்டி தள்ளு. ஸ்ட்ரெயிட்டாமா இதை போடாத, நான் சொல்ற பொருளை ஒண்ணு போடு. என்ன பொருள் கேளுவே? என்ன பொருள் கேளியா? வாய பொருள் பாரு. என்ன பொருள் கேளு, என்ன பொருள் கேளுவே?
என்ன வருது கேள்வி?
இதோட நல்ல பொருள் கஞ்சாவுக்கு போ. கஞ்சா கஞ்சா தெரியுமா?
பொம்பளை எல்லாம் மொத்தம்
ம்
போட்டு தொங்குனா மசை பூரா அப்படியே அம்மன் பூரா இருக்கும்.
எனக்கு பெண்ணு தெரியும், பிள்ளைகளை தெரியும். டான்ஸ் ஆடுவேன், பப்புனா ஆடுவேன்.
ம்
இந்த கஞ்சா பீடி அதை
ஏன் பீடி சிகரெட்டுன்னு நான் நார வாயில போட மாட்டேன். கணேசை மட்டும் உருட்டிக்கிட்டு உள்ள தள்ளுவேன்.
உள்ள தள்ளுவேன்.
பத்தியெல்லாம் எப்படி சொல்லிட்டா?
பொம்பளை எல்லாம் எனக்கு
பொம்பளை எல்லாம் ரொம்ப பொம்பளை எல்லாம் ரொம்ப பிடிக்குமா?
ம் பொம்பளை ஆளுனா ரொம்ப பிடிக்குமா? ம்
அப்ப பொம்பளை இல்லாத ஊர் எந்த ஊருமா?
எந்த ஊர்? ஆம்பளை இல்லாத ஊர் எந்த ஊர்ரா
பொம்பளை இல்லை.
சொல்றா? இளைய தளபதி விஷயம் உன்னை எச்சரிக்கிறேன் நான், ஒழுக்கமா இருந்துக்கு. ஆமா ஏய் ராமதாஸ், நீ இல்லைன்னு வச்சுக்கவே கதையை தான் பேசுறாங்க, வேற என்ன இதே பேசுறாங்க?
கதை கதையை பேசு.
இந்த நோனி மகனே நானே எறும்புக்கு அடிச்சிருச்சுன்னு கை வயிற்றுச்சல் எனக்கு. ஏய் ராமதாஸ், ஆமா எனக்கு என்னன்னே தெரியல, என் கனவுல அடிக்கடி நீ தான் வர்ற.
எறும்பு எடுத்துச்சான். நீ வருவேன் தானே எலுமிச்சை பழத்தை மந்திரிச்சு வச்சிருக்கேன்.
ம் நீ வந்துவிட்டாலும் அப்படித்தான் இருக்கும். ஆமா என்ன வேலைக்கு தான் போற? என்ன வேலைக்கு போற?
ஆனா உட்காந்துட்டு கோயில்ல மணி
ஆ உட்காந்துட்டு கோயில மணி அடிக்கிறியா?
மணி
அதனாலதான் இங்க உட்காந்துட்டு மணியை ஆட்டிக்கிட்டே கிடக்குறியா முட்டை. இப்ப தேன் தெரியுது மணியை ஆட்டிக்கிட்டு கிடக்குற.
கோயில் ஓ மணிதான்
கோவில் மணி ஆட்டுற மாதிரி மணியை அடிச்சுக்கிட்டு தெரியுது இல்லையா?
ஓ மணியில நாக்கு இல்லையே.
ஏ சரி சரி, எவ்வளவு சம்பளம்? சிரிப்பா பாரு, என்ன ராசாவுக்கு என் அழகு சுந்தரம்னா நீங்க. கெற்பவதி பிள்ளையெல்லாம் உன் முகத்துல முழிச்சிட்டு போனாங்கன்னா புள்ள அம்பிட்டு அழகா பிறக்கும் பார்த்து.
எல்லாம் ஊசியை போட்டு பாரு.
ஏன் ஊசியா போட்டு பெற்றுட்டு போனாங்க? நீ பப்புனுக்கு வந்துருங்கிற நான், பிரச்சனை இல்லை. ஆமா என்ன படிச்சிருக்கியா? என்ன படிப்பு?
காலேஜ் முடிச்சிருக்கேன்.
யாரு காலேஜ் முடிச்சிருக்கியல்ல?
காலேஜை முடிச்சுட்டாப்லையா?
எலி எந்த பொந்துக்குள்ளடா போகும்?
பொந்துக்கல போகும்.
பொந்துக்குள்ள போகுமா? சரி. ம், கல்யாணம் ஆயிடுச்சா?
இந்த பிள்ளை
நாடகத்தை பாடுறா தங்க மணி நாலு.
என்னடா பண்ண சொல்ற? ராஜபாட்டு கிளம்பணும்டா. அடே அடே அட்ரா, ஒரு இருடா, செத்த நேரம் கோயில் மணி அடிக்கிறவன.
இந்த பிள்ளைகிட்ட ஒரு பொந்து இருக்கு, போறியா?
ம், மணி அடிக்கிற கிழட்டு தாய் மேலே செவனேன்னு உட்கார உடனே கொண்டே முடிய தாத்தா செவனேன்னு இருந்துக்க. வேதத்தை அங்கே கிளம்பிட்டாரு அவர். என்னத்த கண்ட நீ? ஆமா, என் புருஷன் வருவாரு. என் புருஷன் வந்தாருன்னா உன் பொண்டாட்டி இப்பதான் வந்துட்டு போடுச்சு அப்படி புத்திமதியை சொல்லி வீட்டுக்கு அனுப்பிச்சு விடுங்க. வந்தா வரவுல வைக்கணும், வரலன்னா செலவுல வைக்கணும். சரி, என்ன கண்ணி தண்ணி வருது?
சிரிச்சுது.
சிரிச்சியா?
சிரிச்சு.
எதுக்கு சிரிச்ச?
ஆயா உனக்கு தான் என்ன சொன்ன, ஊர் நாட்டாம பிள்ளைன்னு சொன்னா
ஆயா அதுக்கு
நீ தான் கேள்வி கேட்கிற, நான் பதில் சொல்ல முடியாது.
அவன் நாட்டாம தான், உனக்கு தான்
நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். படுத்துக்க. ஒரு கேள்வி, ஒரே ஒரு கேள்வி கேட்பேன். ஏய், ஒரே ஒரு கேள்வி கேட்பேன். அந்த கேள்விக்கு நீ பதில் சொல்லணும். அப்பதான் உன்னை அப்பாடி ஏத்துக்குவேன். சொல்றியா?
அதனால போடாமியா
ஆமா ஆமாப்பா, நான் சொல்றேன்.
அது செல்லம்மா போட சொல்றது
ஒரே ஒரு கேள்வி கேட்பேன், அந்த கேள்விக்கு நீ பதில் சொல்றியா? என்ன
கேளு மாட்டேன்.
கேளு.
நாட்டாம புள்ளதானே நீ? போட்டா விரியும், எடுத்தா வடியும்.
ஏ
என்ன?
போட்டா
போட்டா விரியும், எடுத்தா வடியும்.
அதான் போட்டா வெளியே எடுத்தா வெளியே.
அதான் என்னன்னு கேட்கிறேன்.
அதுதான் அது,
சரி, விட விட விரிகிறது, விட்டோன்னு சுருங்குறது.
அதுவும் அதுதான். ஏன்னா பெட்டிக்கார நல்லா கேட்கணும்.
ஏய், போட்டா விரியும், எடுத்தா வடியும்னா அப்பள சட்டி இருக்கா? சட்டி இருக்குல்ல, அதுல அப்பளத்தை போட்டோம்னா போட்டா பூ மாதிரி விரியும், எடுத்தா வடியும். ஏண்டா நோடி கம்பு அது தானே என்னகிட்டே நீ கண்ணை காமிக்கிற. விட விட விரிகிறது, விட்டோன்னு சுருங்குறது அப்படிங்கிற கொட்டாயி. அதுக்கு நீ அதுதானே அடிச்சு சொல்ற. அப்ப எத்தனை பொங்க முட்டிய காலி பண்ணிருப்ப?
இந்த விடியல் இந்த விடியெல்லாம் கேட்டு
அவனை பேசுனா ஒரு சங்க அத்து புடுவேன் வச்சுக்க. கோயில மணியா அடிக்கிற மணி.
யாரு போட்டு கதையெல்லாம் சொன்னா ஊர் ஜனம் பூரா புரிஞ்சுக்கத்தா. என்னைக்கு ஊர் ஜனம் பூரா
சரி போயிட்டு வரவா? உண்மையுமே ஜாலியான அப்பா, ஒரு உற்சாகமா உட்காந்து என்ன மக்களை சிரிக்க நம்மளும் சிரிக்க வச்சுட்டு அவரும் ஜாலியா இருக்கார்ல. நீ நல்லா இருக்கணும்ப்பா, உண்மைக்குமே நூறு வயசு நல்லா இருக்கும்.
இந்த ஆத்தா எங்களை வச்சிருக்கிறத
சரியா? போயிட்டு வ போயிட்டு வரவா? போயிட்டு வரவா? ம் டாட்டா சொல்லுங்க.
பாய்.
சரி பாய் பாய். உன் லட்சணத்தை காமிச்சிட்டீல்ல? பாய், போயிட்டு வரவா?
ஃபோன் நம்பர் வாங்கிக்க, ஃபோன் நம்பரு.
ம் ஏன் நீ எங்க இருந்து கிளம்புன? என்ன தெரியும்?